அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது எபினேசர் TNPSC அகாடமில ஏழாம் வகுப்பு ஓரெழுத்து ஒரு மொழி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல நன்னூல் அப்படிங்கிற இந்த இலக்கண நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பவனந்தி முனிவர். அடுத்து தமிழ்ல 42 oreluthu oru மொழிகள் இருக்குது. இதுல நோ, தூ ஆகிய ரெண்டு சொற்களை தவிர மற்ற 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களா இருக்கும். அதாவது oreluthu oru மொழியில 40 சொற்களுமே நெடில் எழுத்துக்கள் தான். மீதி இந்த ரெண்டு எழுத்துக்கள் மாத்திரம்தான், நோவும் தூவும் இருக்கிற அந்த ரெண்டு எழுத்துக்கள் மாத்திரம்தான் குறில். இது எல்லாமே நெடில். இப்போ நெடில் எழுத்துக்கள் மொத்தம் 40. அதுல அந்த 40 எழுத்துக்களை நான் வாசிக்கிறேன். 42 எழுத்துக்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆ அப்படின்னா பசு, ஈ கொடு, ஊ அப்படின்னா இறைச்சி, ஏ அம்பு, ஐனா தலைவன், ஓ ஓனா நெடில மதகு நீர் தாங்கும் பலகை, கா அப்படின்னா சோலை, கு அப்படின்னா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சா அப்படின்னா இறந்து போ, சி சி அப்படின்னா இகழ்ச்சி, சே அப்படின்னா உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அப்படின்னா அன்பு, நைனா இழிவு, நோ அப்படின்னா வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ அப்படின்னா மூக்கு, மே நெடில் மே அன்பு, மைனா அஞ்சனம், மோ அப்படின்னா மோத்தல், யா அகலம், வா அப்படின்னா அழைத்தல். 38 பாருங்க. வி மலர், வை புல், வௌ கவர், நோ. இது வந்து இது ரெண்டு குறில். 41 42 குறில். நோ நோய், து ஒன். ஸோ இது ரெண்டுமே வந்து குறில் எழுத்துக்கள். ஸோ இதுல சில எழுத்துக்கள் வந்து பார்த்தாவே உங்களுக்கு அதனுடைய அர்த்தங்களை ஈஸியாக எழுதிடலாம். சில எழுத்துக்கள் வந்து நமக்கு தெரியாது. அதனால இந்த வீடியோவை ஒரு டைம் நல்லா ஃபுல்லாக வந்து கோத்ரூ பண்ணுங்க. oreluthu oru moli ஏழாம் வகுப்புல இருக்கிற oreluthu oru moli எல்லாமே இதில் கவர் பண்ணி ஒரே வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த சாப்டர் நம்ம பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். Thank you so much.